அனைவருக்கும் சலாம் உட்பட தமிழ் வணக்கம் உரித்தாகட்டும். பேசுகிற மனநிலையில் இல்லை. ஒரு 2 வாரம் இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களிடம் பேசி முடித்து விட்டு போனதற்கு பின்னால் வெளியில் எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு சங்கடங்கள் தெரியுமா? அன்றைக்கே நான் உங்களிடம் என் மனதில் இருக்கும் இதயத்தை பிழிந்து பேசினேன். அதற்கு பின்னால் உங்களுடைய முதல்வருக்கு தெரியும், கம்பத்தில் ஏற்பட்ட 2-3 விபத்தின் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள், அந்த குடும்பம் அனாதையாகி போனது, சில குழந்தைகள் அனாதையாகி நிற்பது, இவைகளெல்லாம் காதில் விழுகிற போது இந்த இதய துடிப்பு கூட தன்னைத்தானே மார்தட்டி கொண்டு அழுகிறதோ என்று நினைக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே வேறு, இதற்கு வெளியில் ஒரு உலகம் உங்களை வரவேற்கிறது, எதிர்பார்த்து நிற்கிறது. நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் வந்திருக்கிற அன்பு தம்பி யாழ் ராகவன், ஒரு சிறிய பாடம் உங்களுக்கு. ஒரு மிக பிரதானமான தேனி மாவட்டத்தினுடைய பள்ளியினுடைய தவிர்க்க முடியாத ஒரு தமிழ் ஆசிரியர், இந்த தென் மாவட்டத்தில் அறிமுகமாகி இருக்கிற ஒரு ஆற்றலுக்கான கவிஞன், படைப்பாளர். நான் பொதுவாகவே எந்த இடத்திலும் யாரையும் தூக்கி பேசக்கூடாது என்று சபதம் கொண்டு வந்தவன். அதனால் நான் சும்மா புகழ் பாடி பேசுகிறேன் என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். இந்த பகுதியில் தமிழ் என்று எவன் எவன் காதலிக்கிறானோ அவனையெல்லாம் உறவு பாராட்டி அழைக்கக்கூடிய ஒரு தமிழ் தம்பி. சார், கவிஞரை, அதெல்லாம் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, தமிழ் எவனை தூக்கி பிடிக்கிறானோ அவனையெல்லாம் உச்சி முகர்ந்து உற்சாகப்படுத்தக்கூடியவர். ஒரு மாதிரி களங்களில் மேடையில் பேசிக்கொண்டே இருப்பவர். 4 நாட்களுக்கு முன்னால் உங்களுடைய முதல்வர் என்னிடம் சொன்னார், யாழ் ராகவன் சார் உங்களுக்கு தெரியுமா என்று. நல்லா பேசுவாரே என்றேன் நான். உடனே அவர் சொன்னார், அழகா பேசுவார், அவரை கேட்டு எனக்கு வாங்கி தர முடியுமாண்டார். உடனே நான் சொன்னேன், அவர் வேலைப்பளுவில் இருக்கார், ஏதாவது மேடைக்கு போயிருப்பார், அவரிடம் நீங்கள் கற்றுக்கூட வேண்டிய ஒரு பாடத்திற்காக இதை சொல்லி வருகிறேன், கேட்டு பாருங்க என்றார். ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் இரவு ஒரு 8 மணி இருக்கும், 7 மணி இருக்கும், அவரிடம் தொடர்பு கொண்டு இந்த அதாயி கல்வி குழுமத்தில் நீங்கள் வந்து சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டும், உற்சாகப்படுத்தும்படியான பேச்சு, ஒரு 45 நிமிடம் 30 நிமிடம் நீங்கள் பேசுங்கள், வேறு வேலைகள் இருந்தால் ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த குழந்தைகளுக்காக வாருங்கள் என்று இவ்வளவுதான் சொன்னேன். என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நல்ல பையன்களாச்சே, நல்ல கல்வி குழுமமாச்சே, பொது சேவையோடு வரக்கூடிய பையன்கள், அந்த பையன்களுக்கெல்லாம் பேசணும்னே, நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணிட போகிறோம், அவசியம் வர்றேனே, அது நீங்களும் சொல்கிறீங்க. அப்போ இந்த கல்வி குழுமத்தின் மீதும் உங்கள் மீதும் ஒரு எவ்வளவு ஒரு பிரதானமான மரியாதை ஒரு தமிழ் தம்பிக்கு வந்திருக்கிறது பார்த்தீர்களா? அவர்களெல்லாம் வருகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உயரமாகி வந்துவிட வேண்டும். இந்த பேச்சு மட்டுமல்ல, நீங்கள் கல்வி சார்ந்து பொதுநலம் சார்ந்து எந்த உதவி எந்நேரம் அழைத்தாலும் ஒரு காற்றை போல வந்து நிற்கும் மனப்பக்குவம் உள்ளவர். 1000 வேலை பழுக்கு மத்தியில். ஆனால் நீங்கள் அனைவரும் வழியை தேடி அலைவதை காட்டிலும் நீங்களே வழியாக மாறிவிட வேண்டும் என்ற ஒரு சூப்பி கவிதையைப் போல நீங்கள் மாற வேண்டும். பொதுவாகவே நான் மேடைகளில் பார்த்த சம்பவங்கள் என்னை நெருடிவிடும். அதில் இந்த உங்கள் கல்லூரியில் இந்த 2 வாரத்திற்கு பின்னால் சில மாணவர்களை கேட்டபோது பதைபதைத்து போனேன். அன்பு மகன் இம்ரான், இந்த 3 நாளாக அவனுடைய நினைவிலிருந்து நான் மீளவில்லை. வாப்பா தம்பி இம்ரான், 3 நாட்டாக இப்படி ஒவ்வொரு சம்பவங்களாக அல்ல, ஒருத்தருக்கு ஒருவர் அவன் உங்களுடைய தகப்பனாக நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களுக்கு தகப்பனாக மாறிவிடுங்கள். காரணம், எங்குமே இல்லாத அளவிற்கு ஒரு வித்தியாசமான கல்லூரி இந்த கல்லூரி. உங்களுடைய ஒற்றுமைகளை மிக மிக நெருக்கமாக்குங்கள். ஏதாவது ஒன்று இந்த பூமிக்கு செய்து விடுங்கள். இதோ தமிழாசிரியர் செய்கிறார், இதோ சலீம் செய்வதற்கு வந்திருக்கிறார், இதோ உங்களுடைய உஸ்தாத் தன்னால் முடிந்த அளவிற்கு வந்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய உஸ்தாதெல்லாம் பேசி முடிக்க முடியாது. சின்ன வயசு, குடும்பம், 2 குழந்தைகள் அல்ல, உங்களையும் சேர்த்து ஒரு 70 குழந்தைகளை தன்னுடைய குழந்தைகளாக பார்க்கிற மனோபாவம். எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்து 5 தொடர்பு. வாங்க, நீங்கள்லாம் வந்து பேசுங்க, அந்த சான்றிதழ்களை கொடுங்க. அந்த பிள்ளைகளை எப்படியாவது, ஏத்தா டீ சாப்பிட்டீங்களா, தேநீர் சாப்பிட்டீங்களா, வாங்க அந்த பிள்ளைகளை பாருங்க, ஏத்தா எப்போ சாப்பிட போவீங்க, அவங்களுக்கு சான்றிதழ்களை கொடுங்க. ஏத்தா என்ன தான் அங்கேருந்து வீட்டிலேருந்து வந்தீங்க, நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகளை பற்றி, இந்த மதரசாவை பற்றி, உங்கள் குடும்பங்களை பற்றி நினைப்பு இருக்கிற ஒரு முதல்வர். நிறைய ஆட்கள் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கம்பத்தில் இருக்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா குழந்தைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு பிறந்தாலும் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டியது கிடைக்கப்பெறுவதில்லை. வழிமாறி போகிறது அல்லது வரும் வகையில் வேகத்தடைகள் இருந்து விடுகிறது. எப்படியாவது சிக்கனை பிடித்து விடுங்கள். காலமழை தூறலில் கலையாக பிறப்படுத்தோம்.
தாய்ப்பாலின் சரித்திரத்தில் சதிராடும் புதிரானோம், விதை வளர்த்த முள்ளானோம், விளக்கின் இருளானோம், சதை வளர்க்கும் பிணம் நாங்கள், சாவின் சிரிப்புக்கள், மூங்கையொரு பாட்டிசைக்க, முடவன் கை எழுதி வைக்க, முடவன் கை எழுதியதை முழு குருடர் படித்ததுண்டா, சந்தி பிழை போன்ற சந்ததி பிழை நாங்கள், காலத்தின் பேரேட்டை கடவுள் திருத்தட்டும் என்று இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கிற காமராசன் ஒரு சாராரை நினைத்து எழுதினான். அதுபோன்றுதான் இன்னைக்கு வாழ்க்கை. ஆரோக்கியமான சூழல் வெளியில் இல்லை. பெயருக்குத்தான் வெள்ளையாக இருக்கிறது பகல் பொழுது, ஆனால் இருட்டான எண்ணங்களோடு இருக்கிறது. அந்த இருட்டான உலகத்திற்குள் இங்கே இருக்கிற ஒரு 70 விளக்குகள் போகிறீர்கள். இந்த உலகத்திற்கு நீங்கள் வெளிச்சம் தேடி போகின்றவர்கள் அல்ல, வெளிச்சம் கொடுக்க போகின்றவர்கள். இன்னும் ஆரோக்கியமாக வளர்ந்து நானெல்லாம், நான் யாழ் ராகவன் போன்றவர்கள் எல்லா மேடைகளையும் ஏறி விடுவது கிடையாது. அங்கே அறம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் எனக்கு உடன்பாடு கிடையாதவன் நான். எப்பயும் நெருப்பு மாதிரி அப்படித்தான் என் வாழ்க்கையெல்லாம். இங்கே வருகிறேன் என்றால் ஒவ்வொருத்தருக்கு பின்னாலும் இருக்கிற வரலாறு, அந்த அன்பு, உங்களிடம் இருக்கிற அந்த மரியாதை. பாரதி இலக்கிய பேரவையிலே திருக்குறளை பேசுகிறீங்க, நான் உட்கார்ந்த அன்னைக்கு கம்பராமாயணத்தை பேசுகிறீங்க. ரொம்ப அற்புதம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல களத்தில் இருக்கிறீர்கள், நல்ல இடத்தில் இருக்கிறீர்கள், நல்ல முதல்வர் குடும்பம், நல்ல நிர்வாகம், நல்ல சொற்பொழிவாளர்கள் கிடைக்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தினுடைய ஏக்க பெருமூச்சுக்கு, என்ன சுளுக்குக்கு, இதய நெருடலுக்கு ஒரு செயல் வடிவம் கொடுப்பவர்களாக வெறும் வார்த்தை அளவில் நின்று விடாமல் ஏதாவது ஒரு வகையில் செயல் வடிவம் கொடுத்து இந்த 60 பேரும் கம்பம் நகரத்திலிருந்து ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கிறது பூக்களைப் போல, அது இந்த புண்ணிய பூமியை பாதுகாக்கும் என்ற மனநலத்தோடு நீங்கள் ஒரு வானமாக வாருங்கள், நீங்கள் ஒரு அந்தில் பறவையாக வாருங்கள், தாங்கி பிடிக்கும் பூமியாக வாருங்கள், படிக்க வேண்டிய புத்தகங்களாக வாருங்கள், மறுக்க முடியாத கைரேகையாக வாருங்கள், உங்களை சுவாசித்தான் ஆக வேண்டும் என்ற காற்றாக வாருங்கள். உங்களை மறுக்காத உலகம் உங்களை கைதட்டி வரவேற்கும். இங்கே இருக்கிற இந்த குழந்தைகளும் இந்த முதல்வர் குடும்பமும் ஒரு ஓங்காரமான இடத்திற்கு வரும் வரை உங்களுக்கு என்றைக்கும் உங்களுக்கு பின்பலமாக இருப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.